சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அம்பானி வீட்டு கல்யாணத்துல டான்ஸ் ஆடுறாருங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூடியூபர் அவர் என்ன சொல்றாருன்னா, சாணி ரஜினி அப்படின்றாரு. ரஜினிக்கு எதிராக தரந்தாழ்ந்த விமர்சனங்கள், விமர்சனன்றது வேற, தரந்தாழ்ந்த விமர்சனங்களை வந்து வச்சுட்டு வராங்க அப்படின்றது தான் உண்மை. குறிப்பா சொல்லணும்னா ஒரு யூடியூபர் அவர் என்ன சொல்றாருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருக்கு வந்து தன்னிலை தெரியல அவருக்கு. இந்த இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா அம்பானியை விட பெரிய ஆளு பிரபலம் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா, செலிபிரிட்டி யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா ரஜினி தான். அது ரஜினிக்கே தெரியல, அவர் போயிட்டு அம்பானி வீட்டுல போய் ஆடிட்டு வராரு அப்படின்னு வந்து இவர் விமர்சனம் வைக்கிறாரு. அதாவதுங்க, ஒரு விஷயமும் தெரியாம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை தரக்குறைவா பேசி யூடியூப்ல பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிற உங்களுக்கே ரஜினியை பத்தி இவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்கிறப்போ, 50 வருஷமா தமிழ் சினிமாவில் இருக்கிறாரு. எத்தனையோ இன்னல்கள் தமிழ் சினிமாவில் அவர் கொடுத்துருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பைத்தியம் பிடிச்சிச்சு அப்படின்னு வந்து சினிமா விட்டு ஒதுக்க பார்த்தாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவரு கம்பேக் கொடுத்தார் சினிமாவில். இன்னொரு காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல பெரிய ஆளுங்களை எதிர்த்து இவர் கொடி பிடிச்சாரு, அதனால இவர் சினிமா விட்டு காலி ஆயிடுவார்னாங்க. அப்போ அவர் சினிமாவில் திரும்பவும் கம்பேக் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாபான்ற படம் ஃபிளாப் ஆன உடனே இவரோட சினிமா சாப்டரே க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ ஒரு ஹிட் படத்தை கொடுத்து கம்பேக் கொடுத்தாரு. ஸோ 50 வருஷமா இந்த சினிமா உலகத்தை பத்தியும் தமிழ்நாட்டை பத்தியும் ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சு அரசியலை பத்தி கரைச்சி குடிச்சு வச்சுட்டு இருக்க ஒரு மனிதர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அவருக்கு தெரியாதா அம்பானியை விட நம்ம தான் பெரிய ஆளுன்றது? அவருக்கு நல்லாவே தெரியும். ஐ மீன் நான் செலிபிரிட்டி அப்படின்ற விதத்துல சொல்றேன். சோ அம்பானியை விட தான் பெரிய ஆளுன்ற விஷயம் தாராளமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருந்தும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் அவர் டான்ஸ் ஆடுறாருன்னா அது வந்து பாத்தீங்கன்னா அவரோட என்ஜாய்மெண்ட்டுக்கு, அது அவர் சந்தோஷத்துக்காக ஆடுறாரு. அதே போல அவர் கேட்கக்கூடிய இன்னொரு கேள்வி என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அம்பானி வீட்டு கல்யாணத்துல போய் இவர் டான்ஸ் ஆடுறாரு, தன்னோட ரசிகர் வீட்டு கல்யாணத்துல போய் இவர் டான்ஸ் ஆடுவாரா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. ஒரு விஷயம் நீங்க மைண்ட்ல வச்சுங்க, என்ன வந்து எங்க ஊர்லயோ இல்ல எங்க கிராமத்துலயோ நான் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய பகுதியிலயோ என்ன யாருன்னா ஒரு கல்யாணத்தை கூப்பிடுறாங்கன்னா எனக்கு எல்லாரும் தெரிஞ்ச முகங்கள், இல்ல நான் ஒர்க் பண்ற இடத்துல என்ன யாருன்னா கூப்பிடுறாங்கன்னா எல்லாம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய கொலீக்ஸ். ஸோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வேண்டப்பட்டவங்களா வருவாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் போயிட்டு டான்ஸ் ஆடலாம். ஏன்னா எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க, என் கூட ஒர்க் பண்றவங்க. ஸோ அந்த ஒரு இணக்கத்துல நாங்க போய் டான்ஸ் ஆடலாம். இதே என்னை வந்து ஒரு விஐபியா மதிச்சு, நான் வந்து அந்த ஊர் தலைவரா இருக்கேன்னு வச்சுங்களேன், என்னை வந்து ஒரு விஐபியா மதிச்சு இன்னொரு வீட்டு கல்யாணத்தை கூப்பிடுறாங்கன்னா நான் அந்த வீட்டுல போய் டான்ஸ் ஆட முடியாது. ஏன்னா நான் தான் அங்க விஐபி. அதே போல அம்பானி வீட்டு மகன் கல்யாணத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய திரை நட்சத்திரங்கள், திரைப்பிரபலங்கள், அவரு தொழில இருக்கக்கூடிய நிறைய திரை நண்பர்கள்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த சந்தோஷத்துல அங்க டான்ஸ் ஆடினாரு. அவர் டான்ஸ் ஆடும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்தி நடிகர் பின்னால் ஆடிட்டு இருக்காரு, அம்பானியோட மகன் ஆடிட்டு இருக்காரு. ஸோ அந்த ஒரு சந்தோஷத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணாருங்க. இது கூட அங்க தப்பு. சரி, அதே போல அவர் டான்ஸ் ஆனதை பத்தி நீங்க விமர்சனம் பண்ணிருக்கலாம், அது தப்பு இல்ல. ஆனா தனிப்பட்ட முறையில அவரை சாணி நீங்க விமர்சனம் பண்றீங்களே, இப்ப அவருடைய ரசிகர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்க வந்து உங்களை அநாகரிகமா விமர்சனம் பண்ணா அதை உங்களால தாங்கிக்க முடியுமா?
ஒருவேளை நீங்க வந்து இந்த மாதிரி ரஜினியை பத்தி ஒரு சென்சேஷனலா திட்டினாதான் அவரோட ரசிகர்கள்லாம் அவரோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் நம்ம வீடியோ வந்து பார்ப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க போல இருக்குது. காரணம் என்னன்னா, எப்பவுமே ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு நடிகர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தாங்க. வேர்ல்டு வைடு வந்து பாத்தீங்கன்னா வேற எந்த நடிகரும் கிடையாது. எனி டைம் ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய நடிகர்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நடிகர் நடிகைகளுக்கெல்லாம் பேமெண்ட் கொடுத்தாங்க அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு. அதே போல 1 கோடி ரூபாயில வாட்ச் கொடுத்தாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் அதே மாதிரி பேமெண்ட் கொடுத்து வரவழைக்கப்பட்டு தான் அங்க டான்ஸ் ஆடினாரு அவரு, வாட்ச் கொடுத்து வரவழைக்கப்பட்டு தான் டான்ஸ் ஆடினாரு அப்படின்னு வந்து இன்னொரு கருத்து. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இன்னைக்கு 75 வயசு ஆகுது. 75 வயசுலயும் கிட்டத்தட்ட 120 கோடியில இருந்து 150 கோடி வரைக்கும் அவருக்கு மார்க்கெட் இருக்குதுங்க இன்னைக்கு அவர் வாங்கக்கூடிய சம்பளம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அல்பத்தனமா ஒரு 1 கோடி ரூபாய் வாட்சிக்காக போயிட்டு அங்க டான்ஸ் ஆட போறாரு. அவர் நினைச்சாருன்னா அந்த ஒரு டான்ஸை வந்து பாத்தீங்கன்னா ஒரு விளம்பர படத்துல கூட அவர் நடிச்சுட்டு போயிட்டு அந்த கோடியை தாராளமா வாங்கிட்டு போகலாம். ஆனா அவர் அதை விரும்பலைங்க. இது வரைக்கும் எத்தனையோ நடிகர்கள் படத்துல ஒரு மாதிரி கார்பரேட்டுக்கு எதிராக நடிச்சு அதே கார்பரேட்டுக்கு விளம்பரத்துல ஆதரவு தர மாதிரி நடிச்சிருக்கிறாங்க பணத்தை வாங்கிட்டு. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த மாதிரி எந்த ஒரு விளம்பர படத்துலயும் நடிக்கல. இன்னைக்கு அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போய் ஆடிதான் அவருக்கு சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு படத்துக்கே அவர் 120 கோடியில இருந்து 150 கோடி வரையும் சம்பளம் வாங்குறாரு. ஒரு விளம்பரத்துக்கு அவர் நினைச்சாருன்னா கூட அந்த சம்பளத்தை வாங்கிட்டு போகலாம். சோ ஏன் இதை புரிஞ்சுக்க மாட்டீங்க? நீங்க தமிழ்நாட்டுல எத்தனையோ நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சு அதை வளர்க்க முடியாம வேற ஒரு கட்சியில போய் அடமானம் வச்சுட்டு தங்களுடைய தொண்டர்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கும் ஒரு எம்பி சீட்டுக்கும் வந்து அந்த கட்சியில வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சிருந்தாருன்னா கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார்ல, அந்த கட்சி ஆரம்பிச்சு கூட்டணியோட இணைச்சு எத்தனையோ பேர் கொரோனா இரண்டாம் அலையில சாகடிச்சு அவர் பணம் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனா அவர் அதை விரும்பலைங்க. அவர் விரும்புனதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னை நம்பி வர்றவங்க யாரும் அசிங்கப்படுத்தக்கூடாது, தன்னை நம்பி வர்றவங்க ஒரே ஒரு உயிர் சேதம் கூட ஏற்படுத்தக்கூடாதுன்னு, தனக்கு கெட்ட பேர் வந்தா கூட பரவாயில்லன்னு கொரோனா காலகட்டத்துல கட்சியை கலைச்ச ஒரு மாபெரும் மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அப்பேற்பட்ட மனிதராங்க இன்னைக்கு கேவலம் பணத்துக்காக அம்பானி வீட்டு கல்யாணத்துல போய் ஆட போறாரு. அதாவது சந்தோஷத்துக்காக ஆடுறதும் பணத்துக்காக ஆடுறதுக்கும் வித்தியாசம் தெரியாதவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை தவறாக விமர்சனம் பண்ணக்கூடிய தப்பான Youtubers.